Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் ஏன் சந்நியாசியாக அவதாரம்? சந்நியாசிதான் ஞானியாக இருக்க முடியும் என்பதில்லை. ஒரு சண்டாளன் கூட ஞானியாய் இருக்கிற பட்சத்தில் அவனே என் குரு என்று நம்முடைய ஆச்சாரியாலே ஸ்தோத்திரம் செய்திருக்கிறார். அந்த கதை அப்புறம் கேட்போம். ஆனாலும் இந்த மாதிரி எங்கே வேண்டுமானாலும் ஞானி தோன்றுவதென்பது அபூர்வமாக நடப்பதுதான். அதில் நாம் பயிற்சி கொடுத்து பண்ணும்படியாக ஒன்றுமில்லை. உபதேச குரு என்றால் அவர் ஒரு சிஷ்டுபடி பயிற்சி கொடுத்தே சிஷ்யர்களை ஞானமடைய செய்யணும். ஆகையால் இவரும் அப்படி சிஸ்டத்தில், அதாவது சம்பிரதாயபூர்வமாக, அதாவது சாஸ்திரோக்தமான முறையில் போய் ஞானியானவராக இருந்தால்தான் பொருத்தமாயிருக்கும். அபூர்வமாக ஞானிகள் எந்த சூழ்நிலையில் வேண்டுமானாலும் தோன்றலாம் என்றாலும் பொதுவாக அந்த பரிபக்குவத்தை பெற சாஸ்திரங்கள் கூறியுள்ள விதி என்னவென்றால், உசந்த முறையில் பிரம்மச்சரியமோ கிரகஸ்தாச்சிரமோ வகித்த பிற்பாடு சந்நியாசம் வாங்கி கொண்டு உபனிஷத்துக்களில் ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை பற்றி சொல்லும் மகா வாக்கியங்களை அனுசந்தானம் பண்ணி பண்ணியே தீர்க்கமாக தியானம் செய்தே ஞானம் அடைய வேண்டும் என்பதுதான் அம்மாதிரி அவதாரத்தில் நடத்தி காட்டுவதுதான் யுக்தம் என்று சுவாமி நினைத்தார். எல்லாம் அசாத்திரியமாக போய்கொண்டிருந்த காலத்தில் சாஸ்திரம் அதன் கட்டு ஆகியவற்றில் ஜனங்களுக்கு மதிப்பும் பிடிப்பும் ஏற்படுத்தி தருவதுதான் அவதார நோக்கம். அப்படி இருக்கும்போது ஒரு சாஸ்திரமும் இல்லாமல் எங்கே வேண்டுமானாலும் ஞானி தோன்றலாம் என்ற விதத்தில் அவதாரமே இருந்துவிட்டால் நோக்கத்திற்கே அது எதிராகத்தானே ஆகிவிடும். ஒரு மனுஷ்ய ஜீவன் அடையக்கூடிய மிகவும் உச்ச நிலையான ஞானத்திற்கே சாஸ்திரம் வேண்டியதில்லை என்றால் அப்புறம் ஒரு உபதேசமும் வேண்டாம், அதை செய்யும் அவதாரமும் வேண்டாம் என்றாகிவிடும். அல்லது அப்போது பரவியிருந்த அசாத்திரிய அவைதிக மதங்கள் மாதிரி இன்னொன்றை உபதேசிக்கத்தான் அவதாரம் என்றாகிவிடும். ஆனால் அவதார லட்சியமே என்ன? வேத சாஸ்திரத்தை நிலைநாட்டுவதுதான்.
தர்ம சம்ஸ்தாபனம் தர்ம சம்ஸ்தாபனம் என்று சொன்னதெல்லாம் வேத சம்ஸ்தாபனத்தைத்தான். அதிலும் இந்த அவதாரம் முடிந்த முடிவாக வேதம் சொன்ன அத்வைதத்தையே தன்னுடைய சிகரமான பணியாக நிலைநாட்டி நிவிர்த்தி மார்க்க சந்நியாசிக்கே அதில் அதிகாரம் என்று தெளிவாக வழிவகுத்து தர வேண்டும் என்று சுவாமி சங்கல்பித்திருந்தார். அதனால் அவதார மூர்த்தியும் விதிவத்தாக சந்நியாசம் வாங்கி கொண்டு ஞானம் பெற்றதாகவே காட்ட வேண்டும் என்றாயிற்று. பௌத்த ஜைன மதஸ்தர்களும் கூட ஞானத்துக்கே தங்களை டெடிகேட் செய்து கொள்பவர்கள் பிக்ஷுக்களாக வேண்டும் என்றுதானே வைத்திருந்தார்கள். சந்நியாசியான குருவாக அவதாரம் செய்வதென்று முடிவாயிற்று. சந்நியாசியாய் இல்லாத கிருஷ்ணரும் ஞானோபதேசம் செய்தார் என்றாலும் அது அவர் செய்த அநேக காரியங்களில் ஒன்றுதான். அந்த காலத்தில் அந்த மட்டும் செய்ததே போதுமாய் இருந்தது. ஜீவிதத்தின் பின் பாகத்தில் மாத்திரம் கொஞ்சம் உபதேசம் செய்தே அவர் ஜகத்குரு பட்டத்தை தட்டி கொண்டு போய்விட்டார். துவாரகையில் ராஜ்ய பாரம் வகிப்பது, பதினாறாயிரம் பத்னிகளோடு குடும்பம் நடத்துவது, பாண்டவர்களை போய் போய் பார்த்து கொள்வது, தூது போவது, தேரோட்டுவது, பக்தானுகிரகம் பண்ணுவது, நரகாசுராதிகளை வதம் பண்ணுவது என்று அவர் பண்ணாத காரியமில்லை. அதில் ஒன்றாக உபதேசமும் செய்தார். இப்போது அப்படி முடியாது. ஆயுஸ் முழுக்க சந்நியாச குருவாக இருந்து கொண்டு உபதேசம் ஒன்றையே செய்தால்தான் முடியும் என்று சுவாமி தீர்மானித்தார். கிரகஸ்தனுக்கு சாஸ்திரங்களில் ஏகப்பட்ட கர்மானுஷ்டானங்களை கொடுத்திருக்கிறது. அவனுக்கு எத்தனையோ குடும்ப பொறுப்புகள், அதிதி சத்காரம், விருந்தோம்பல், இன்னும் அநேக விதமான சமூக தொண்டுகள் எல்லாம் அவன்தான் செய்ய வேண்டும். இதெல்லாம் போகத்தான் உபதேசிப்பது என்றால் அன்றைய ஆச்சாரியால் காலத்திய அபாயமான சூழ்நிலையில் போதவே போதாது. ஆகையினால் இந்த பொறுப்புகளும் இத்தனை கர்மானுஷ்டானங்களும் இல்லாத சந்நியாசிதான் உபதேசமே கர்மா, அதுவே தன் பொறுப்பு என்று டெடிகேட் செய்து கொண்டு ஞான பிரச்சாரத்திற்காக உழைத்து காட்ட வேண்டும் என்று ஏற்பட்டது. இந்த அவதாரத்திலே பாரத தேசம் முழுக்க சஞ்சாரம் செய்து நாடு பூரா பரவியிருந்த தப்பான மதங்களை வாதங்களினால் நிராகரணம் பண்ணி சத்தியமான வேதாந்த மதத்தை ஸ்தாபிக்க வேண்டியிருந்தது. அதாவது அவதாரமாக வருகிறவர் சதா காலமும் சஞ்சாரம் பண்ணி கொண்டே இருக்க வேண்டும் என்ற அவசியம் ஏற்பட்டிருந்தது. குடும்ப பொறுப்புள்ள கிரகஸ்தன் எப்படி இந்த மாதிரி எப்பவும் ஊர் சுற்றி கொண்டே இருக்க முடியும்?
மாறாக சந்நியாசிக்குத்தான் எப்பவும் சஞ்சாரம் பண்ணிக்கொண்டே இருக்கணும். ஒரே இடத்தில் அதிக நாள் இருந்தால் லோக்கல் அட்டாச்மெண்ட்டுகள் உண்டாகி விடுமாதலால் இடம் மாறிக்கொண்டே இருக்கணும் என்று சாஸ்திரமே விதி செய்திருக்கிறது. இதுவும் இப்போது சந்நியாச அவதாரம் ஏற்படுவதற்கு ஒரு முக்கிய காரணமாயிற்று. நாலு ஆசிரமங்களில் சந்நியாசிரமம்தான் சஞ்சாரத்திற்கு யோக்கியமான ஆசிரமம். பிரம்மச்சாரியாகப்பட்டவன் அந்தேவாசி என்பதாக குருவோடு கூடவே சேர்ந்து வசிக்க வேண்டியவன். குருகுலவாசமே விதிக்கப்பட்ட அவன் சஞ்சார வாழ்க்கை நடத்த முடியாது. கிரகஸ்தன் மற்ற ஆசிரமிகளை ஆதரிப்பதும் தன்னுடைய குடும்ப பரணம் செய்வதுமான கடமையை ஸ்வகிரகத்திலேயே இருந்து கொண்டுதான் செய்ய முடியும். அவனும் சஞ்சாரம் பண்ணிக்கொண்டே இருக்க முடியாது. வானப்பிரஸ்தனும் காட்டில் ஒரே இடத்தில் இருந்து கொண்டுதான் விரத நியம தபோனுஷ்டானங்களை பண்ண வேண்டும் என்று சாஸ்திரம். சந்நியாசி மட்டும்தான் சாஸ்திர விதிப்படியே ஒரே இடத்தில் ஜாஸ்தி நாள் தங்காமல் சஞ்சரித்து கொண்டே இருக்க வேண்டியவன். ஆகையினால் அப்படிப்பட்ட ஒரு அவதாரத்தினால்தானே தேசம் பூராவுக்கும் உபதேசம் தருவதான காரியம் நடக்க முடியும். கிருஷ்ணர் கிரகஸ்தராக இருந்து கொண்டு ஞானோபதேசம் செய்தார் என்றாலும் ஊர் ஊராக போய் தேசத்தின் சகல வித்வத் சமூகத்துக்குமா உபதேசித்தார்? ஒரு அர்ஜுனனுக்கும் ஒரு உத்தவருக்கும் மட்டுமே ஓரொரு சமயத்தில் மாத்திரம் உபதேசம் பண்ணினார். தாமே சுவாமி என்று உபதேசத்திற்கு நடுவிலேயே அர்ஜுனனுக்கு விஸ்வரூபம் காட்டி நிச்சயப்படுத்தினார். உத்தவருக்கு தனக்காகவே தெரியும் இவர் சுவாமி என்று. சுவாமி என்ற பிறகு கிரகஸ்தாசிரமியா அதுவா இதுவா என்றெல்லாம் பார்க்காமல் அந்த இரண்டு பேரும் உபதேசத்தை பக்தியோடு ஏற்றுக்கொண்டார்கள். அப்புறம் அவர் பரமபதம் போய் லோகமெல்லாம் அவர் சுவாமிநாதன் என்று புரிந்து கொண்ட பிறகு பரீட்சித்து ஜனமேஜயன் ஆகியவர்களின் காலத்தில் அந்த உபதேசங்கள் வியாசாச்சாரியாலின் பாகவத பாரதங்களின் மூலம் லோகத்துக்கு பிரச்சாரமாயின. பஞ்ச பாண்டவர்களை அடுத்து பட்டமேற்ற பரீட்சித்தின் இறுதி காலத்தில் வியாசரின் புதல்வன சுகர் அவனுக்கு உபதேசித்த பாகவதத்தில் உத்தவ கீதை இடம்பெறுகிறது.
பரீட்சித்தை அடுத்து பட்டமேற்ற ஜனமேஜயனின் சர்ப்ப யாகசாலையில் வியாசரின் சீடரான வைசம்பாயனர் உபன்யசித்த மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்கு உபதேசமான பகவத்கீதை இடம்பெறுகிறது. சாக்ஷாத் பகவதாவதாரத்தின் உபதேசம் என்பதால் எந்த ஆசிரமத்திலிருந்து கொண்டு அவர் உபதேசித்தார் என்று கேள்வி கேட்டுக்கொண்டிருக்காமல் எல்லோரும் உபதேசங்களை ஏற்றுக்கொண்டார்கள். அவதாரமாக லோகத்தில் வாழும்போது அவதார லட்சணப்படி எல்லாருக்கும் எல்லா காலத்திலும் தம்மை தெய்வமாக தெரிவித்து கொள்ளாமல் மானுசமாகவே நிறைய வேஷம் போட்டுவிட்டு அப்புறம் ஒரு தலைமுறை இரண்டு தலைமுறைக்கு பிற்பாடு லோகம் தம்மை தெய்வமாக தெரிந்து கொண்ட பிறகே தம்முடைய ஞானோபதேசம் எல்லாருக்கும் பிரகாசிக்கும்படியாக கிருஷ்ண பரமாத்மா செய்தார். இப்போதோ வீடு பற்றி எரிகிற போது உடனே ஜலத்தை கொட்டி அணைக்க வேண்டும் என்பது போன்ற நிலையாக இருந்தது. ஒரு காலத்தில் அவதாரமாகி உபதேசம் செய்வது, ஆனாலும் அந்த உபதேசம் அப்போதே பிரச்சாரமாகாமல் லோகத்தை காக்க வைத்து அவதாரத்தை அவதாரம் என்று அது புரிந்து கொண்ட அப்புறமே பிரச்சாரமாக செய்வது என்று காலகரணம் செய்ய முடியாத சூழ்நிலையாய் இருந்தது. அதர்ம அஞ்ஞான நெருப்பு பிடித்து கொண்டிருந்த லோகத்தில் அப்போதேதான் ஞானோபதேசத்தை வர்ஷித்து அணைக்க வேண்டும் என்றிருந்தது. ஆனால் அவதார காலத்திலேயே ஆசிரமத்தை பார்க்காமல் ஈஸ்வராவதாரம் என்று எல்லாருக்கும் எப்போதும் தெரியும்படி இருப்பதென்றாலோ ஒரு அவதாரம் என்றால் அது மானுசமாகவும் இருந்து தானாக வேண்டும் என்று நாம் பல காரணங்களை கொண்டு தெரிந்து கொண்டோமே. அந்தப்படி பண்ண முடியாமலாகி அவதாரத்தின் லட்சணங்கள் லட்சியங்கள் இரண்டிற்குமே பாதகம் ஏற்படும். ஆனபடியால் சந்நியாசிரமத்தில்தான் அவதாரம் இருக்க வேண்டுமென்றும் அவதார புருஷர் லோகத்தில் உள்ளபோதே எல்லாருக்கும் பிரகாசமாக உபதேசம் செய்துவிட வேண்டுமென்றும் ஆயிற்று. குறிப்பாக இந்திரிய கட்டுப்பாடு போதாத இந்த கலிகாலத்தில் கிரகஸ்தன் ஞானோபதேசம் செய்தால் சந்தேகத்திற்கும் பரிகாசத்திற்கும் இடமாகும். ஜனங்களெல்லாம் பலவிதத்தில் ஹிப்பாக்ரிசி பண்ணி கொண்டிருக்கும் போது பார்த்தால் கிரகஸ்தாசிரமம் பண்ணுவதோ ஞானோபதேசம் என்று தங்களைப் போலவே அந்த ஆசாமியும் ஒன்று என்று ஜனங்கள் பரிகாசமாக நினைப்பார்கள். இந்திரிய கட்டுப்பாடு இந்த யுகத்தில் போதவே போதாது. சபலத்தின் இழுப்பு இப்போது ஜாஸ்தி என்பதால் தான் ஐம்பது வயசுக்கு மேற்பட்டு பத்தினியோடு கூட இருந்து கொண்டே ஆனாலும் தாம்பத்திய போகம் இல்லாமல் தபோ விரதங்கள் செய்வதான வானப்பிரஸ்தம் கலியில் வேண்டியதில்லை என்று சாஸ்திராபிப்பிராயம் இருக்கிறது. நன்றாக பதமாகிற மட்டும் கிரகஸ்தாசிரமத்திலேயே இருந்துவிட்டு நேரே சந்நியாசம் வாங்கி கொள்ளும்படியாக இந்த யுகத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது. முக்கியமாக இந்த அவதாரம் நிவிருத்தி மார்க்கத்தில் ஞானம் பெற்றே மோட்சம் அடைய முடியும் என்ற உபனிஷத அபிப்பிராயத்தை முடிவாக சொல்ல வந்தது. எனவே அது சந்நியாசியாயில்லாமல் வேறெப்படியும் இருக்க முடியாதென்று ஆகிவிட்டது. பிரவிற்த்தியில் இருப்பவர் நிவிருத்தியை அந்தரங்க சாதனமாக சொல்வது பெரிய முரண்பாடல்லவா? இப்படி பல காரணங்களால் களி பிறந்து சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் ஈஸ்வரன் குருவாக அவதாரம் பண்ண வேண்டுமென்றும், அப்படி ஞானாவதாரமாக வருபவர் சந்நியாசியாகவே இருக்க வேண்டும், ஆயுஸ் முழுக்க அப்படி இருந்து உபதேசம் பண்ண வேண்டும் என்றும் முடிவாயிற்று. பகல் வேளையில் எப்போதோ ஒரு சமயம் மானம் வானம் மூடிக்கொண்டு இருட்டி போவது போல கிருஷ்ணர் காலத்தில் ஏற்பட்டதால் அப்போதைக்கு அவர் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்தால் போதுமானதாய் இருந்தது. இப்போது அவரே ராக்காலமாகவே ஆகிவிட்டதால் அவதார புருஷர் ஆயுஷ்காலம் பூராவும் நிறைய விளக்கு போட்டாக வேண்டும் என்றாயிற்று. மனோவிகாரங்களும் விகல்பமான எண்ணங்களும் ஜனங்களுக்கு ஜாஸ்தியாகிவிட்டதால் அவதாரம் தாம்பத்திய வாழ்க்கையே இல்லாமல் இருக்க வேண்டுமென்றும் ஆயிற்று. ஆச்சாரியால் பூர்ணமாக மனுசாயுஸ் பூலோகத்தில் இருக்கவில்லை. முப்பத்தி ரெண்டே வயசுதான் இருந்தாரென்று தெரிந்திருக்கும். அதாவது இத்தனை களி பிரவாகத்தையும் அடக்குவதற்கு அத்தனை ஸ்வல்ப காலமே போதும்படியாக அப்பேற்பட்ட ஞான சக்தியோடும் கிரியா சக்தியோடும் அவதாரம் ஏற்பட முடிந்தது என்று தெரிகிறது. முப்பத்தி ரெண்டு வருஷம் என்ன, சொடக்கு போடும் நாளியிலே கூட ஈஸ்வர சக்தியால் சாதிக்க முடியாததாக எதுவாவது உண்டா? ஆனால் நரலீலைக்காக அவதாரம் என்று ஆடி காட்டுவதில் இப்படி முப்பத்தி ரெண்டு வருஷம் என்று சங்கல்பம் செய்யப்பட்டது. அதை ரொம்பவுமே லீலா வினோதமாக பண்ணினார். எப்படி என்றால், முதலில் தம்முடைய ஸ்வய சங்கல்பப்படி எட்டே வயசு இருக்கிற மாதிரியும், அப்புறம் முதலை வாயிலிருந்து தப்புகிற போது எட்டை பதினாறாக்கி கொண்டார் போலவும், பதினாறு முடிந்தபோது வியாசர் பிரம்மா ஆகியவர்களுடைய விருப்பப்படி இன்னும் ஒரு பதினாறு கூட்டிக் கொண்ட மாதிரியும் விளையாட்டு பண்ணினார். ஆனால் முதலிலேயே பரமேஸ்வரன் பிளான் போட்டதுதான். தாம் முப்பத்தி ரெண்டு வருஷம் சந்நியாச குருவாயிருந்தே அத்வைத கிரந்தங்களை எழுதி அவற்றை தேசம் பூரா சஞ்சாரம் பண்ணி பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பது சரி. ஆனால் முப்பத்தி ரெண்டு வருஷம் என்பது புருஷாயுஸ் இல்லை.
புருஷாயுஸ் என்பது நூறு வருஷம். இந்த அவதாரம் அப்படி பூர்ணாயுஸ் கொண்டதாகவோ அல்லது எண்பது தொண்ணூறு வயஸ் ஜீவிப்பதாகவோ இருந்து அதிலே முதலில் மற்ற ஆசிரமங்களை வகித்துவிட்டு கடைசி முப்பத்தி ரெண்டு வருஷம் மட்டும் சன்னியாசியாய் இருக்க முடியுமல்லவா? அப்படியெல்லாம் கூட கிரகஸ்தாசிரம கலப்பு இருக்கவே கூடாது. அவதார காரியத்தை பண்ணுவதற்கு முப்பத்தி ரெண்டு வருஷம் போதுமா? அப்படியானால் அந்த முப்பத்தி ரெண்டு வருஷமும் சன்னியாசியாய் இருந்துவிட வேண்டும். ஜீவிதம் பூராவும் ஞானோபதேசமே காரியமாய் இருந்துடணும். இந்த கலியுகத்தில் அவதாரமாக வரும்போது கிரகஸ்தாசிரம வாடையே காட்டப்படாது என்று பரமேஸ்வர சங்கல்பமாயிற்று. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.